ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போவும் லைவ்ல பார்வதி கம்ருதீன் பிரச்சனை தாங்க போயிட்டு இருக்கு. கம்ருதீன் வந்து சாண்ட்ரா கிட்ட புலம்பிட்டு இருக்காரு. இந்த மாதிரி பேட் டச், அப்போ நடந்த பேட் டச் பற்றிலாம் இப்போ பேசிட்டு இருக்கா, அப்போ நடந்த பேட் டச் பற்றிலாம் பேசிட்டு இருக்கா. நான் கேட்குறேன், அப்போ உனக்கு பேட் டச்சாக இருந்ததா அப்படின்னு கேட்கும்போது எனக்கு அப்போ தோணுதுடான்னு சொல்கிறா, எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ரா கிட்ட வந்து கம்ருதீன் புலம்பிட்டு இருக்காப்புல. இதை வந்து திவ்யாவும் கேட்டுட்டு இருக்காங்க. திவ்யாவுக்கு இதை கேட்டோன்னே ரொம்ப ஷாக் ஆகுது. என்னடா இவ்வளோ நாள் பழகிட்டு இப்போ வந்து பேட் டச் குட் டச்சை பற்றி பேசிட்டு இருக்கீங்க, அன்னைக்கு வந்து உங்களுக்கு பேட் டச்சுன்னு அப்படின்னு தெரிஞ்சிருந்தாக்கா பள்ளின்னு ஒரு செவிலில் அடிக்க வேண்டியது தானே, செவில அடிச்சு வெளியே அனுப்பதை விட்டுட்டு இப்போ வந்து பேட் டச் குட் டச் பற்றி பேசிட்டு இருக்கீங்க. ஏன் ரெண்டு பேரும் மடி மேலே மடி மேலே படுத்துருந்தாங்களே, அப்போல்லாம் பேட் டச் குட் டச் தெரியலையா? இல்லை பார்வதிக்கு எதுதான் பேட் டச் எதுதான் குட் டச்னு தெரியாதா? ஒர்க் அவுட் பண்ணும்போதெல்லாம் இவங்க ரெண்டு பேர் பண்ண கூத்தெல்லாம் தெரியாதா அப்படின்ற மாதிரி திவ்யாவுக்கு ரொம்ப கோவம் வருது. பார்வதி மேலே செம கோவமாறாங்க. ஒரு பையனை வந்து இந்த மாதிரி புல் டவுன் பண்ணுறது ரொம்ப தப்பு, அவனுக்கு வந்து இது ஃபுல்லாக தெரிஞ்சாலும் அவன் கேமாவது ஆடுவான். இப்போ வந்து பார்வதிக்கு என்னன்னாக்கா, நேற்று நம்ம எல்லாரும் சொல்லிட்டோம் இல்லையா, பார்வதி கேம் முடிஞ்சிடுச்சு, இது மேலே அவகிட்ட சரக்கு இல்லை, கம்ருதீனோட கேம் வந்து பார்வதினால் தான் கெடுது அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிட்டோம் இல்லையா, இப்போ அதுக்கு ஒரு கேம் விளையாடிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி திவ்யா சொல்லிட்டு இருக்காங்க. திவ்யா வந்து அரோராட்டையும் கனியிட்டையும் சொல்லிட்டு இருக்காங்க, இந்த மாதிரிலாம் உள்ள விஷயம் நடந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ அதுக்கு கனி என்ன சொல்றாங்க, அவங்களும் அதே பாயிண்ட் தான் சொல்றாங்க. நேற்று நம்ம சொன்னோம் இல்லையா, அவங்க கிட்ட ஒரு சரக்கு இல்லை அப்படின்னு சொன்னனால இப்போ அவங்க ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு திவ்யா சொல்றாங்க. வீடு இப்போ ரொம்ப அமைதியா இருக்கு இல்லையா, இந்த பீஸை கெடுக்கணும், அதுக்கோசம் ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. காலையில எதுக்கு அந்த டிஸ்கஷன் கொண்டு வரணும், பழையசு நடந்த பிரச்சனையை அப்பவே பேசி தீர்த்தாச்சு, இப்போ எதுக்கு கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி திவ்யா சொல்றாங்க. திவ்யா சொல்றதும் கரெக்ட் தான். அன்னைக்கு நடந்த பிரச்சனைக்கு இப்போ ஏன் இதை பேசுறாங்க? ஏன்னா அவங்க அம்மா கிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணணும், இந்த பிரச்சனையெல்லாம் கிளியர் பண்ணணும். இப்போ பார்வதிக்கு இங்க நடந்த பிரச்சனை எல்லாமே கிளியர் பண்ணிட்டு இருக்கணும். சாண்ட்ரா கிட்ட கம்ருதீன் புலம்புவார் இல்லையா, அப்பப்போ நடந்த விஷயங்கள்லாம் என் மேல காமெடியா சொல்லிடுவாரு. நான் என்ன போனா போட்டோம் போனா போட்டோம்ட்டாக்கா இப்போ ரொம்ப பேசுறா, அதனால தான் எனக்கு கோவம் வருது அப்படின்ற மாதிரி கம்ருதீன் சொல்லுவாப்புல. ஸோ இன்னைக்கு இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது, எந்த லெவல்ல போய் நிற்கும்னு தெரியல. நம்ம லைவ்ல அப்பப்போ நடக்கிற விஷயங்களை உங்களுக்கு அப்டேட் பண்றேன். நன்றி, வணக்கம் மக்களே.